திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம். சரத்தின் உடல் அடங்கத் தொடங்கிய வேளை யதார்த்தமாக அரைக்கதவுக்கு வெளியே நின்று கொண்டு ஒரு பார்வை பார்க்க வந்தார் விஸ்வநாதன். அவர் முன்னே அவன் திணறி அடங்கிடவும் அவரிடம் பதைபதைப்பு. விலகியே இருக்க வேண்டும் என்பதை மறந்து அவனை நெருங்கினார். சரத் சரத் என்று அவனை தொட்டு உசுப்பினார். அவனிடம் பதிலுக்கு எந்த அசைவும் இல்லை. அடுத்த நொடி அவரை பயம் தொற்றிக் கொண்டது. நல்ல வேளையாக கையில் ஒயர் கூடையுடன் அதில் காய்கறிகளுடன் பிரியா உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள். அம்மாடி இங்கே வா, சரத்தை பார், எந்த அசைவும் இல்லை என்று துண்டு துண்டாக பேசிக்கொண்டே அருகில் வந்து நாற்காலியில் அமர்ந்தார். பிரியாவும் வந்து பார்த்து பேதலித்தாள். பின் டாக்டருக்கு ஃபோன் செய்யலாம் என்று கைபேசியை தொட்ட நொடில் அது அழைப்பொலி. டாக்டர் அன்புநாதன் தான் அழைத்திருந்தார். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததை போல் உணர்ந்தவள் எஸ் டாக்டர் என்றாள். அம்மா, நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன். அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். டிஸ்சார்ஜ் பண்ணி உங்கள் தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு தான் சொன்னாங்க. தம்பி இப்போ எப்படி இருக்கார்? டாக்டர் ஜஸ்ட் now அவன்கிட்ட பேச்சு மூச்சே இல்லை. நீங்கள் உடனே வர முடியுமா? என்னாச்சு? நல்லாகத்தானே டிஸ்சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உயிருக்கு இனி ஆபத்தில்லை. டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு பதினாலு நாள் தனியே இருந்தால் போதும். நாங்கள் I think ஹாஸ்பிட்டலில் பெட்டுக்கு பெரிய டிமாண்ட். அதனால் அட்மிட் ஆனவங்களை மூணு நாள் கூட வச்சுக்கிறது இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். வீட்டுக்கு வரும் முன் செக் பண்ணதில் கோவிட் நெகட்டிவ்னு தான் வந்தது. ஆனால் இப்போ பார்த்தா பேச்சு மூச்சே இல்லை. டா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ண முயற்சி செய்து பார்த்தா நீங்கள் இப்போ லைனில் வந்திருக்கீங்க. அம்மா, உங்கள் வீடு எங்கே இருக்குது? கூகுள் மேப்பில் பார்த்துட்டு நான் வர முடியுமா? நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன், சீக்கிரமாக வாங்க டாக்டர். பிரியா பரபரப்பு குறையாமல் கூகுளுக்குள் போய் தன் முகவரி இருப்பை கிளிக் செய்து வாட்ஸ்அப் செய்தாள். பிறகு சரத்தின் மார்பின் மீது காதை வைத்து பார்த்தாள். படபடப்பில் அதன் துடிப்பை அவளால் உணர முடியவில்லை. என்னம்மா ஃபோன் பண்ணியா? ஆம்புலன்ஸ் வந்துருமா? ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை? ஏன் உயிரை வேணும்னா எடுத்துக்கோ, என் பிள்ளையை விட்டுடு என்று விஸ்வநாதன் புலம்பத் தொடங்கினார். இருங்கப்பா, டாக்டர் வந்துட்டுருக்கார். இதெல்லாம் அதெல்லாம் வரமாட்டாங்கம்மா. நாலு நாளைக்கு முந்தி நான் ஃபோன் பண்ணப்போ ஆஸ்பத்திரிக்கு வந்து அட்மிட் பண்ணத்தான் சொன்னாங்க. கோவிடுங்கிறதால திருச்சி ஓடிடுறாங்கம்மா. கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா. இந்த டாக்டர் நந்திபுரத்து பாபாவுக்கு ட்ரீட்மெண்ட் செய்தவர். இங்கே சரத்துக்காகவே சென்னைக்கு புறப்பட்டு வந்திருக்கா. இதை நான் எதிர்பார்க்கல. பிரியா விஸ்வநாதனை சமாதானப்படுத்தும் பொழுது பக்கத்து வீட்டு ஆவுடையப்பனும் என்னம்மா சத்தம் என்று கேட்டபடியே வேகமாக வந்தார். சரத்கிட்டே திடீர்னு பேச்சு மூச்சே இல்லை அங்கிள். ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியா? ஒரு டாக்டரை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காரு. டாக்டர் வீட்டுக்கே வர்றாரா? ஆச்சரியமாக இருக்கே. கோவிட்னாலே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வர சொல்லுவாங்க.
அங்கிள், சரத்துக்கு தான் நெகட்டிவ்னு வந்துடுச்சு. அதோட இவர் நந்திபுரத்தில் நான் மீட் பண்ண டாக்டர் சரத்துக்காகவே தான் வந்துக்கிட்டே இருக்கார். எம்பிபிஎஸ் ஆமா? ஆமாம், அதே சமயம் சித்தாவும் கொஞ்சம் தெரிஞ்சவர். விசித்திரமாக இருக்கே, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் சித்தான்னாலாம் ஒத்துக்க மாட்டாரே, இது தேருமாமா? இப்போ இந்த விவாதத்துக்கெல்லாம் நேரம் இல்லை அங்கிள், இவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அஞ்சு நிமிஷம் பார்க்குறேன், வரலைன்னா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே அடக்க மாட்டாதபடி கண்ணீர் புரண்டு வர அதை மிக வேகமாக துடைத்து கொண்டு சரத்தை நெருங்கினார். அவன் கரத்தை பற்றி, சரத், டே சரத், அக்காயை விட்டு விட்டு போயிடாதடே என்று புலம்பினாள். நல்ல வேளை கிரீச்சிட்டு வந்து நின்ற காரிலிருந்து வேகமாக இறங்கி உள்ளே நுழைந்தார் டாக்டர் அன்புநாதன். கையில் மெடிக்கல் கிட். வந்தவர் படுத்து கிடந்த சரத்தை தான் முதல் காரியமாக நெருங்கினார். ஸ்டெத்தை மார்பில் துடிப்பை பார்த்தார். இரு கைகளால் மார்பை அழுத்தி அழுத்தி மொத்த பாகத்தையும் உசுப்பி விட்டார். அப்படி உச்சந்தலையின் தலைமுடியை தேடி பிடித்து ஒரு இழு இழுத்தார். பின் சரத்தின் மீது தன் வாயை வைத்து ஊத ஆரம்பித்தார். அப்படியே கால் விரல்களில் சொடுக்கி கெடுத்தவர் கிட்பேக்கிலிருந்து ஒரு தைலத்தை எடுத்து சரத்தின் மார்பு மேல் பூசினார். ஒருவித மூலிகை வாசம் அந்த அறை முழுக்க பரவிற்று. கன்னத்தை லேசாக அரைவது போல் தட்டி மீண்டும் வாயை வைத்து காற்றை செலுத்தவும் அவன் உடல் தூண்டப்பட்டது போல் ஒரு கால் சற்று இழுத்து பின் நீண்டது. மூன்று முறை இப்படி செய்யவும் அவன் தானாக சுவாசிக்கத் தொடங்கிவிட்டதை உணர முடிந்தது. சற்று தள்ளி ஓரத்தில் இருந்தது ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர். பத்தாயிரம் ரூபாய் வாடகைக்கு எடுத்து வைத்திருந்த அதை இழுத்து அருகில் நிறுத்தி ஆன் செய்து மூக்கின் மேல் அந்த மாஸ்கை மாட்டினார். பிறகுதான் பிரியாவையே பார்த்தார். டாக்டர், ஹார்ட் பிரேக்குமா, மைல்டு அட்டாக்குக்கு முன்னாடி இது. இந்த வயசுலையா? இப்பெல்லாம் ஹார்ட் அட்டாக்கு வயசு கணக்கே கிடையாதுமா. உடம்புல இம்யூன் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது பலவித காரணிகளால் அது வந்துடுது. சரத் கொஞ்சம் சொத்தைதான் டாக்டர், சின்ன வயசுலேயே அடிக்கடி உடம்புக்கு வரும். பால அரிஷ்டம்னு சொல்லி அம்மா பாடம் போட்டுக்கிட்டு வருவாங்க என்று பிரியா கூறிட, டாக்டர் இனிமேல் ஆபத்தில்லையே? விஸ்வநாதன் பதற்றமாக கேட்டார். நிச்சயமாக இல்லை, நான் சரியான நேரத்துக்கு வந்துட்டேன். நல்ல வேளை ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் உங்ககிட்ட இருந்தது என்றவர் வெந்நீரை கொண்டு வரச் சொல்லி அதில் பவுடர் போல் ஒன்றை கலக்கி மாஸ்கை விலக்கி வெந்நீர் கலவையை சரத்தின் வாயில் விட்டு மூக்கை பிடித்தார். உடனே மூச்சு திணறத் தொடங்கவும் அந்த நீர் உள்ளே சென்றுவிட மூக்கை விட்டு மாஸ்கை மீண்டும் பொருத்தி வைத்தார். அப்படியே திரும்பியவர், இந்த மருந்து ஒரு சித்தர் கொடுத்த மருந்து, இது உள்ளே போய் ரத்தத்திலே கலந்துட்டா போதும், எப்பேற்பட்ட கிருமியாக இருந்தாலும் அது அடங்கி ஓடிவிடும். இதை சில கோவிட் பேஷண்ட்டுகளுக்கு கொடுத்ததில் நல்ல ரிசல்ட்டு. இனிமேதான் இதை லேபில் கொடுத்து என்ன கண்டென்ட்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் என்றவர் நின்று கொண்டே இருப்பதை அப்பொழுதுதான் உணர்ந்தாள் பிரியா. டாக்டர் உட்காருங்க டாக்டர் என்றார். அவரும் அமர்ந்தார்.
சரத் மெல்ல கண் திறந்து பார்த்து எல்லோருடைய பதற்றத்தையும் குறைக்கத் தொடங்கினான். ஆவுடையப்பனுக்கு எல்லாமே ஒரு மேஜிக் போல இருந்தது. பிரியா, இன்னும் சில மருந்துகள் இருக்கு, சாமி கொடுத்திருக்கார், அதை நான் சொல்கிற மாதிரி கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தம்பிக்கு இனி வாழ்நாளில் எதுவுமே வராது. இவருக்கு நல்ல ஜாதகம், அதான் செத்து பிழைச்சிருக்காரு. நிச்சயமா இது மறுஜென்மந்தான் என்ற அன்புநாதனை கண்கள் பணிக்க பார்த்தாள் பிரியா. அப்படியே எப்படி டாக்டர் நன்றி சொல்லுவேன்? என் தம்பிக்காகவே வந்திருக்கீங்க. இத்தனைக்கும் நான் உங்களை ஒரு தடவை தான் சந்தித்தேன். விடுங்கம்மா, எனக்கும் இது ஒரு அனுபவம் தான். தும்பா கிழவி சொன்ன விஷயங்களை நான் சில சமயம் அலட்சியப்படுத்தியிருக்கேன். ஆனால் கிழவி சொன்ன மாதிரியே நடந்து முடியவும் வருத்தப்பட்டும் இருக்கேன். அதனால தான் இந்த முறை அந்த கிழவி வள்ளு பொண்ணுக்கிட்டே சொல்லவும் மருந்தை எடுத்துக்கிட்டு ஓடி வந்துட்டேன். நல்லதாக போச்சு. சித்திரக்கூட நாள் தொடக்கத்திலே ஏற்கலை, போக போகத்தான் நம்பிக்கை வந்த போது எந்த மருந்தா என்ன, குணப்படுத்தத்தானே முக்கியம். அன்புநாதனின் பேச்சில் ஒரு தெளிவும் நிதானமும் அழுத்தமாக தெரிந்தன. விஸ்வநாதன் எழுந்து வந்து அவருடைய கைகளை பிடித்து கொண்டார். கண்கள் கசிந்தன. டாக்டர், நான் நந்திபுரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பிரியா கூட சொன்னாள். பிரியாவுக்கு இருக்கிறது ஆராய்ச்சி கண்ணோட்டம். அவ தொழில் அப்படி அப்படி இருந்தால் தான் சரியாகவும் இருக்கும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. நான் தெய்வ நம்பிக்கை உள்ளவன். என் நம்பிக்கை வீண் போகல டாக்டர் என்று நெகிழ்ந்தார். பிரியா சரத்தை நெருங்கி அவன் நெற்றியை வருடி விட்டபடியே, கொஞ்ச நேரத்தில் எங்களை எல்லாம் உலுக்கிட்டேடா என்றாள். எனக்கு எல்லாமே பெரிய மேஜிக்காக இருக்குதுமா. சரியான நேரத்துக்கு இவர் வந்ததுதான் இதில் முக்கியமான விஷயம் என்றார் அவளுடைய தந்தை ஆவுடையப்பன். ஆமாங்க, நேரம்தான் எல்லாம். இதை நான் முன்பு ஒத்துக்கிட்டதே இல்லை. ஆனால் இப்போ ஒத்துக்காமல் இருக்க முடியல. ஒன்று மட்டும் உறுதி, நந்திபுரத்துக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு விட்டக்குறை தோட்டக்குறையா இருந்திருக்குது. இல்லைன்னா கிழவி குறி சொல்லியிருக்க மாட்டா, கிருஷ்ணனும் எச்சரிக்கை செய்திருக்க மாட்டான். நடந்ததை கூட்டி கழிச்சா வள்ளி பொண்ணின் பிரார்த்தனை பலிச்சிடுச்சு. யார் சொன்ன எதுவுமே பொய்யாகலை. எனக்கும் ஒரு டாக்டரா இப்போ தான் மனநிறைவு ஏற்பட்டிருக்கு என்றவர். பிரியா, நீங்கள் திரும்ப நந்திபுரம் வருவீங்களான்னு கிழவி குறியிலே சொல்லியிருக்கா. அப்படி வரும்பொழுது அங்கே நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். நான் கொடுக்குற மருந்தை மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தேனில் குழைச்சி கொடுங்க. முருங்கைக்கீரை பசலைக்கீரை நிறைய சாப்பிட கொடுங்க. காய்ச்சல் எல்லாம் இனி வராது. இந்த ஆக்சிஜன் இன்னைக்கு மட்டும் இருக்கட்டும், அப்புறம் தேவைப்படாது என்று கிட்பேக்கில் இருந்து சில மருந்து பொட்டலங்களை எடுத்து கொடுத்தார். தைல பாட்டில் ஒன்றையும் தந்தவர், இதை அப்பப்போ மார்பில் பூசி விடுங்க, சுவாசம் சுலபமாகிவிடும் என்றார். டாக்டர், என்ன அவசரம்? ஒருவேளை என் வீட்டில் சாப்பிட்டுட்டு போகலாமே என்றாள் பிரியாள். ஆமாம் டாக்டர், கடவுளைப் போல வந்துட்டு பொசுக்குன்னு போறேன்னா எப்படி? டாக்டரின் கையை பிடித்து கொண்டார் விஸ்வநாதன். சரி, சாப்பிடுறேன் என்று சொல்லவும் பிரியா உற்சாகமாக சமையல் கட்டு பக்கம் ஓடினாள்.
கிருஷ்ணன் திருதிருவென்று விழித்து கொண்டிருந்தான். தேனப்பனின் சட்டை ஒன்றை போட்டு வேட்டி கட்டிவிட்டதில் சன்னமாக ஒரு பெரிய மனித தோற்றம். அவன் எதிரில் எஸ் ஐ லட்சுமணனும் திரவிய மாணிக்கமும் அமர்ந்திருந்தனர். என்ன கிருஷ்ணா, ஐயா வந்திருக்காருல்ல, ஏதாவது சொல்லுப்பா என்று தூண்டிவிட்டு பார்த்தார் லட்சுமணன். ஆனால் அவனோ விழித்தான். பின்பு மெல்ல பேசலானான். இப்ப தலையில வலியே இல்லை, மண்டைக்குள்ள வலி கையில தாங்க ஏதா இருக்கையில வலிக்கு இருந்தாதாங்க ஏதாவது தோணும் என்று வெள்ளந்தியாக சொன்னவனை பார்க்க திரவிய மாணிக்கம் எழுந்து கொண்டு அவன் தோளை தட்டி தந்தார். பின்பு நீ இப்படியே இரு என்றபடி புறப்பட தயாரானார். லட்சுமணன் சற்று ஏமாற்றமாக பார்த்தார். வாங்க போகலாம், மழை காத்து மாதிரி இதெல்லாம் அதுவா வரணும், நம்ம ஆசைக்கெல்லாம் வருமா என்றபடியே வெளியே ஜீப்பில் ஏறி அமர்ந்ததும் ஜீப் புறப்பட்டது. உள்ளே சிந்தாமணியிடம் கூச்சல். எம்பூட்டு பெரிய மனுஷங்க எதையாச்சும் அருள் வாக்குன்னு சொல்லலாம்ல, மோதி மோதி என்றாள். அந்த நொடி அவனிடம் ஒரு தாக்கம், மனதிற்குள் ஒரு காட்சி. மண்டியிட்டு வணங்கிய இருவரின் சிரசின் மேலும் கைகளை வைத்து ஆசீர்வதித்தவர் முதலில் என் தவம் முடியட்டும், பிறகு உங்கள் பக்கம் வருகிறேன் என்றார். இந்த தவம் எதுக்கு சாமி, இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டான் வடமலை. எல்லோருக்கும் பரு உடல், ஒளி உடல் என்கின்ற இரு உடல்கள் உண்டு. பரு உடல் பளிச்சென்று கண்களுக்கு புலனாகும். ஒளி உடல் அப்படியல்ல. பருவுடலின் தன்மைக்கு ஏற்பவே அது ஒளிரும். அதை யோகிகளால் மட்டுமே பார்க்க முடியும். அந்த ஒளியுடன் என் வரையில் மயங்கி கிடக்கின்றது. அதை தூண்டுவதற்காகத்தான் இந்த தவம். தண்ணீரை மட்டும் அருந்தி நான் புரியும் இந்த தவத்தில் கிரகங்களின் இடையூறு இருக்காது. உணவை அறிந்து நான் தவம் புரியும் பட்சத்தில் கிரகங்களினால் இடையூறு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆச்சரியமாக இருக்குங்களே. முதல் முறையாக ஒரு செய்தியை அறியும் பொழுது அப்படித்தான் இருக்கும். இந்த மண்ணில் கிரகாதிபத்தியத்துக்கு ஆட்படாத ஒன்றே கிடையாது. அரிசி உணவை மிகுதியாக உண்கையில் சந்திரன் என்கின்ற கோள் ஆதிக்கம் ஏற்படும். இனிப்பு என்றால் சுக்கிரன், புளிப்பு என்றால் புதன், துவர்ப்பு எனில் கேது என்று இவற்றின் ஆதிபத்தியங்கள் உள்ளன. இந்த கோள்கள் நம்மை தம் பிடியில் வைத்திருக்கும் பொழுது நாமும் அதற்கு ஏற்பவே பேசுவோம், சிந்திப்போம், நடப்போம். இவற்றிடமிருந்து விடுபட்டாலே ஒரு தன்னிச்சை நமக்கு வயப்படும். அதனால்தான் சித்தனோ துறவியோ இவற்றை தவிர்த்து தங்கள் உணவு பழக்க வழக்கங்களை கைக்கொள்வர். விரதங்கள் இருக்கும் காலங்களில் கோள்கள் ஒரு சித்தன் வரையில் பெரிய அளவில் செயலிழந்துவிடும். சித்தன் வரையில் மட்டுமல்ல, உங்கள் வரையிலும் கூட. அதனால்தான் மாந்தர்களுக்கு பல விரதங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றுக்கு பயனும் நிச்சயம் உண்டு. அப்படின்னா நாக்குக்கு ருசியாக திங்கிற எங்களையெல்லாம் கிரகங்கள் ஆட்டி வைக்குதுன்னு அர்த்தமா சாமி? அதில் என்ன சந்தேகம்? உலகமே கிரகங்களால் ஆட்டி படைக்கப்படும் பொழுது அதில் நீங்களும் அல்லவா அடங்குகின்றீர்கள்? இந்த கிரகங்கள் எங்கே இருக்கு சாமி?
ஆகாயம் முதல் பெரும்பூதம். காயம் என்றால் உடம்பு என்றும் கூறலாம். ஆகாயம் என்றால் பெரிய காயம், அதாவது மிகப்பெரியது என்று பொருள். இந்த ஆகாயத்தில்தான் கிரகங்கள் சுற்றி சுற்றி வருகின்றன. நம்மால பார்க்க முடியுங்களா? அது யோகிகளுக்குத்தான் சாத்தியம். நீங்கள் யோகிகளாகிவிட்டால் உங்களாலும் காண முடியும். அவங்கள மட்டும் எப்படி பார்க்க முடியுது? உடம்ப தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அவர்கள் வைத்து கொண்டிருப்பதாலும் சில அதிசய சக்திகளை பெற்றிருப்பதாலும் அவர்களுக்கு அது சாத்தியமாகின்றது. அதிசய சக்தின்னா அஷ்டமா சித்திகள் தான் அந்த அதிசய சக்திகள். என் பெயர் ஆற்றல் என்பர். இதை அடைந்துவிட்டால் கடவுளாகவே கருதப்படுவர். உங்ககிட்ட அந்த சக்தியெல்லாம் இருக்குதுங்களா? உண்டு. ஆனாலும் நான் அறிய வேண்டியதும் அடைய வேண்டியதும் இன்னும் இருக்கின்றன. இப்பொழுது நான் செய்யப்போகும் ஜலப்பிராண தவம் கூட அதில் ஒன்றுதான். சாமி, இது உங்களுக்கு எந்த சக்தியை கொடுக்கும்? நான் ஒரு ஆலயம் கட்ட விரும்பியுள்ளேன். அது ஒரு அருள்வினை. ஆலயம் மட்டும் காலங்களை வென்று மண்ணில் இருக்கும். நாள்தோறும் தன்னை நாடி வருவோருக்கு நல்லதையெல்லாம் தந்திடும். இதனால்தான் தங்கள் பெயர் விளங்க வேண்டும் என்று அரசர்கள் கூட ஆலயங்களை கட்டினர். அது ஒரு நித்திய பரிகாரம். இதனால் மனித சமூகம் மன நிம்மதியுடனும் ஒற்றுமையுடனும் நோயின்றியும் மேலான எண்ணங்களுடன் வாழ்ந்துவிடும். ஒரு வீடு என்றால் அந்த வீட்டுக்கு உறவினர்கள் நண்பர்கள் வருவர். மாளிகைக்கும் அப்படித்தான். ஆனால் கோவில் என்றால் எல்லோருமே வருவர். எல்லோரும் ஒன்று கூடிட ஒரு பொது இடம், அதுதான் ஆலயம். அங்கே பெரியவன் சிறியவன் என்கின்ற பாகுபாடு எதுவும் கிடையாது. அடுத்து இறை நம்பிக்கை உள்ளவர்களே உள்ளே வருவர். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் வெளியேயே நின்று விடுவர். எனவே ஆலயம் என்பது நேர்மறையான நம்பிக்கை கொண்டவர்களை மட்டும் கூடும் இடமாக ஆகின்றது. இந்த வழிபாட்டு முறைகளில் சில வினைகளும் உருவாக்கப்படுகின்றன. ஒரு நல்ல சாதி கருங்கல்லில் இறை உருவம் செய்து அதை மந்திர ஒலிகளால் தீண்டும் பொழுது அங்கே அருள் மின்காந்தம் உருவாகும். கண்களுக்கு புலப்படாத அது நம் ஒளி உடலை மேலும் பிரகாசிக்க வைக்கும். அப்படி உருவாகும் அது கூரிய கோபுர கலசங்களின் வாயிலாக வெளியே எங்கும் பரவிடும். அதனால் ஒரு கோவிலுக்குள் நிகழ்த்தப்படும் வழிபாடுகள் ஊருக்கே பயன் தரும். இப்படி ஒரு கோவிலை செய்து வைத்து நிறைய விஷயங்கள் உள்ளன. நான் மிக மேலோட்டமாகத்தான் உங்களுக்கு சிலவற்றை கூறியுள்ளேன். இப்படி ஒரு கோவிலை நான் கட்டுவதற்கு பொருள் வேண்டும். அந்த பொருளை நான் அடைய எனக்கு சில திறன்கள் வேண்டும். அந்த திறன்களை பெறவே இங்கே தவம் புரிய வந்துள்ளேன். இந்த திறன்கள் வந்துவிட்டால் செம்பையும் இரும்பையும் தங்கமாக்கும் ரசவாதம் எனக்கு வசப்பட்டுவிடும். அது வசப்பட்டு விட்டால் உலகமே வசப்பட்டு விட்டது போல்தானே. அப்படி என்றால் தங்கத்தை மனுஷனால் செய்ய முடியுமா சாமி?
மனிதர்களில் சித்தர்களால் மட்டும் முடியும். அப்ப எங்களால் முடியாதா? உங்களால் மட்டுமல்ல, பேரரசர்களால், பெரும் பலசாலிகளால், மா வீரர்களால், பேரழகிகளால், ஏன் தேவர்கள், கந்தர்வர்கள், கிம்புருஷ கின்னரர்கள், நாகர்கள், யவ்வனர்கள் என்று எவராலும் முடியாது. தங்கம் அவ்வளவு பெருசா சாமி? அதில் என்ன சந்தேகம்? இறைவன் படைப்பில் இரவா வரம் பெற்ற ஒளிப்பொருள் தங்கம் மட்டுமே. ஒளிப்பொருள் கடலில் விளையும் வெண் சங்கு. இந்த இரண்டும் நெருப்பால் எதுவும் செய்ய முடியாதவை. எவ்வளவு சுட்டாலும் பொன் ஒளிரும். சங்கு கருக்காது, வெண்மையை தரும். ஒலி ஒளியின் இந்த இரு கூறுகளில் ஒரு பெரும் கூறுதான் தங்கம். இது ஒன்றே சர்வ லோகங்களிலும் செல்லுபடியாகும் பணப்பொருள். தங்கத்துக்கு நேர்மறை கதிர்களை ஆக்கர்ஷிக்கும் சக்தியும் உண்டு. இதனால் தேவர்கள் உலகமும் பொன்மயமானது, அழியாது, அப்படியே இருக்கும். இரும்பு துரு ஏறிவிடும், செம்பு பாசம் பூத்துவிடும், ஏனைய உலோகங்களும் நிலை மாறிவிடும். தங்கம் மட்டும் அப்படியே இருக்கும். எவ்வளவு வேண்டுமானாலும் வளைந்து கொடுக்கும். இது எப்படி உருவாகுது சாமி? அது அணுவிஞ்ஞானம் சார்ந்த விஷயம். அவ்வளவு சுலபமாக சொல்லி புரிய வைத்து விட முடியாது. ஆனால் ஒரு சித்தன் தன் ரசவாத திறமையால் அதை சாதித்து விடுவான். போகர் பிரானிலிருந்து கருவூரார், ராமதேவர், வான்மீகர், கோரக்கர் என்று பலர் சாதித்து காட்டியும் இருக்கின்றனர். அவர்கள் வழியில் நானும் சாதிக்க விரும்பியே அதன் பொருட்டுத்தான் இங்கு வந்துள்ளேன். கொங்கணர் கொட்டி தீர்த்து விட்டார். அதை கேட்ட இருவரும் பெரும் பாடம் ஒன்றை பல்கலைக்கழகத்தில் படித்தது போல் ஒரு உணர்விற்கு ஆளாகி இருந்தனர். உலகில் எவ்வளவோ இப்படி இருக்கின்றன. ஆனால் மலையை கடந்து எங்கும் செல்லாமல், செல்லவும் தோன்றாமல் முன்னோர்கள் சென்ற வழியிலேயே வேட்டையாடி பயிர் செய்து உயிர் பிழைத்து வரும் தங்கள் நிலையை அவர்கள் எண்ணி பார்த்தனர். உங்க முன்னாலே நாங்கெல்லாம் ஒரு தூசி மாதிரி ஆகிட்டோம் சாமி என்று தனக்கு தெரிந்த விதத்தில் கூறினான் பூதக்கண்ணு. நீங்கள் தூசு அல்ல, உங்களாலும் என் போல் ஆக முடியும். திறந்த மனமும் கடின முயற்சிகளும் தான் தேவை. அடுத்தது நேர்மறையான எண்ணங்கள். அப்படின்னா எல்லாம் நன்மைக்கே என கருதுவதில் தொடங்குகிறது அது. தலைமேல் இடியே விழுந்தாலும் அது நன்மைக்கே என கருதும் அளவுக்கு மனம் விசாலமாக நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். நான் என்கின்ற அகந்தை கூடவே கூடாது. ரொம்ப சந்தோஷம் சாமி, பேசிக்கிட்டே இருந்து இருட்ட போகுது தெரியல பாருங்க. பாழா போன வயிறு வேற பசிக்குது. நல்லது, நீங்கள் போய் உண்டு முடித்து விட்டு வாருங்கள். இன்று இரவு ஒருவர் உடனிருந்தால் போரும். நாளை காலை சூரிய உதயத்தில் என்னுடைய தவம் ஆரம்பமாகும். அதன் பின் நீங்களே எனக்கு காவல் என்றார் கொங்கணர். அவர் அப்படி சொல்லவும் வடமலை குயுக்தியாக ஒரு கேள்வி எழும்பியது. ஆனால் அதை அவன் கேட்க தயங்கினான்.
எஸ் ஐ லட்சுமணனும் திரவியமாணிக்கமும் சென்று விட்ட நிலையில் திடீரென்று ஒரு தாக்கம் ஏற்பட்டு கிருஷ்ணன் தன் மனதிற்குள் ஒரு காட்சியை காண ஆரம்பித்தான். வள்ளி பொன் நிறைய தங்க நகைகளை அணிந்திருக்கின்றாள். தலையில் கிரீடம், கழுத்தில் ஆரம், இடுப்பில் ஒட்டியானம் என்று ஒரு தேவதையைப் போல காட்சி தருகின்றாள். ஐயோ, அதையெல்லாம் கழட்டு, நீ போடக்கூடாது என்று கிருஷ்ணன் சொல்லுகிறான். அவ்வளவுதான் அந்த காட்சி. அப்படியே கரைந்தும் மறைந்தும் போய் முகத்தில் வேர்வை பூத்தது. நெற்றி பொட்டிலும் மின்னென்று வலி. அவனது வலி நிறைந்த முகத்தை பார்த்த சிந்தாமணி, என்னடா எதுனா தோணிச்சா, என்ன தெரிஞ்சிச்சு? அவங்க கேட்கையில சும்மா இருந்துட்டு போன பிறகு தலையை பிடிச்சுக்கிட்டா என்னடா அர்த்தம் என்று கோபமும் தாபமுமாக கேட்டாள். அதற்காக தனக்குள் தெரிந்ததை சொல்ல வாயெடுத்தவன் வள்ளிப்பொன் செய்திருந்த எச்சரிக்கையை நினைத்து தயங்கி நின்றான். எதையும் சொல்லாமல் சிந்தாமணியை பார்த்து விழித்தான். அவன் தங்கைகளும் அவனையே வெறித்து பார்த்தபடி இருந்தனர். தேனப்பன் வீட்டில் இல்லை. வெளியே ஒருவர் மட்டுமே வெளியூரில் வந்து காத்திருந்தார். கிருஷ்ணன் எதுவும் பேசாமல் விழிப்பது சிந்தாமணியை கிள்ளியது. மூதி மூதி வாயை திறந்து பேசு, கேட்கல என்று ஊசி பட்டாசாக வெடித்தாள். ஒண்ணுமில்ல சின்னாத்தா, பெருசா மழை பெய்யுது, ஆற்றுல வெள்ளம் வருது, அதில் வள்ளி பொண்ணு குளிக்க போறா, ஆனால் நான் தடுத்து நிறுத்திட்டேன் என்று ஒரு பொய்யை சொல்லி முடித்தான். அந்த ஒரு பொய்யை சட்டென்று சொல்ல முடிந்ததை எண்ணி அவனுக்குள் அவனை ஆச்சரியப்படவும் செய்தான். அவ ஒரு வாய்க்கொழுத்த செருக்கி, அவளை நீ தடுத்துட்டியாக்கும், அப்படியே விட்டுற வேண்டியதானே, போகட்டுமே, எங்கிட்டேயே என்ன அதிகாரம், என்ன ஏகத்தாளம், சிரிக்கும் அவ என்று முணுமுணுத்தபடியே கொல்லைப்புறத்திற்கு சென்றாள் அவனுடைய சித்தி. கிருஷ்ணனுக்கோ அப்போதே வள்ளிப்பொண்ணை பார்த்து மனதில் கண்டதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. மெல்ல வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு தெருவில் இறங்கினான். நாயக்கர் பங்களா முகப்பில் ஜீப் நின்றது. கீழே இறங்கிய திரவியமாணிக்கம் குறுமதிலோடும் ஏராளமான மரங்களோடும் ஒரு பங்களாவும் அரண்மனைக்கும் நடுவில் இரண்டிற்கும் இடம் கொடுத்தது போன்ற அந்த பங்களாவை வெளியே நின்றபடியே ஒரு பார்வை பார்த்தார். முகப்புக்கு மேலே ஒரு சிறு மண்டபத்திற்குள் துப்பாக்கியும் கையுமாக நிற்கும் நாயக்கரின் பாட்டனான வேலப்ப நாயக்கர் சிலையும் வண்ணம் தீட்டப்பட்ட நிலையில் அவர் கண்களில் பட்டது. என்ன பார்க்க, இதான் நாயக்கர் பங்களா என்றபடியே முன்னால் நடந்தார் லக்ஷ்மணன். நூறு நூற்றம்பது வருஷ கட்டிடம் போல தெரியுதே. ஆமாம், உள்ளார சின்ன சின்னதா இந்த காலத்துக்கு ஏற்ப கொஞ்சம் மாற்றி கட்டி இருக்காரு. மற்றபடி பழைய கட்டடம்தான். பேசிக்கொண்டே நடக்கையில் பக்கவாட்டு பன்னீர் மரங்கள் உதிர்த்திருந்த பூக்கள் இருவரின் கால்பட்டும் நசுங்கி சிதைந்தன. லேசாக மழை பெய்ததில் மண் தரைப்பரப்பில் உள்ள பள்ளங்களில் மழை நீரின் தேக்கம். இருவரும் உள்ளே நுழையும் பொழுது எதிரில் சிவபிரகாச குருக்கள் வந்தார்.
குருக்களுக்கு லட்சுமணனை தெரியாது. எனவே ஒரு சின்ன புன்னகையோடு அவரை கடந்து போனார். இவர்தான் கோவில் குருக்கள் தான் நினைச்சேன், எதுக்கோ வந்துட்டு போறாரு என்று லட்சுமணன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே எதிரில் கார்வார் வந்து விட்டிருந்தார். வாங்க ஐயா, ஐயா தோட்டத்தில் மரத்தடியிலே தான் இருக்காக என்று உள்ளே நுழைய தேவையின்றி அப்படியே வெளியிலேயே பக்கவாட்டு வழியாக அழைத்துச் சென்றார். நாயக்கர் யாருடனையோ போனில் பேசி கொண்டிருந்தார். இவர்கள் இருவரும் வரவும் போனை கீழே வைத்துவிட்டு ஏறிடலானார். என்னையா உள்ளே இருக்கிறத விட தோட்டம் நல்லா காத்து போக்காயிருக்கு போல, லட்சுமணன் ஆரம்பித்தார். ஆமாலே, இங்கன இருந்தா அப்படியே நாலாபுரமும் நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கலாம் இல்லை? அதுவும் சரிதான் ஐயா. நான் சொல்லலை ஆர்கியாலஜிஸ்ட் திரவிய மாணிக்கம்னு, அவரு தான். நாயக்கர் உடனே பார்வையை திருப்ப திரவிய மாணிக்கமும் வணக்கமுங்க என்று கும்பிட்டார். வணக்கம் வணக்கம், நீங்க மூணாவது ஆளு என்று மீசையை நீவினார் நாயக்கர். மூணாவது ஆளுன்னா புரியலிங்களே. அமருங்க சொல்லுதேன். என் பாட்டங்காலத்திலே ஒருத்தன், எங்கள் அப்பன் காலத்திலே ஒருத்தன்னு ரெண்டு பேர் ஆராய்ச்சிக்காரவங்க வந்து முட்டி மோதிட்டு அதனாலேயே செத்தும் போயிட்டாங்க. நீங்கள் மூணாவதாக வந்திருக்கீங்கன்னு சொன்னேன். நாயக்கர் சொன்ன விதம் லட்சுமணனுக்கு கொஞ்சம் பலிக்கச் செய்தது. ஐயா என்ன சொல்கிறீங்க, இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணவுமா அவங்க செத்தாங்க? படபடப்பாக கேட்டார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இல்லை, புதையல்னு யார் அலைஞ்சாலும் சாவு தான் முடிவாக இருந்திருக்கு. இப்போ கூட ஒன்று ரெண்டு பேர் செத்து வச்சிருக்காங்கல்ல. ஆமாம் ஐயா, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு தானே நான் தீவிரமாக புலன் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் இவங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது. இவர் கண்டுபிடிச்ச சொல்ல போகிற விஷயத்தில் கூட துப்பு கிடைக்கலான்னு தான் இவரை டிபார்ட்மெண்ட்டோட சம்மதத்தோடு கூட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்கேன். நானும் ஒன்றும் வேணாங்களையே, அதே சமயம் நடந்ததையும் நான் சொல்லணும்ல, நீங்களையும் எச்சரிக்கையாக நடந்துக்குவீங்க இல்லையா, அதுக்காகத்தான். கவலைப்படாதீங்க, நான் அப்படியெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் செத்துட மாட்டேன். முதல் முறையாக நாயக்கர் எதிரில் வாயை திறந்தார் திரவிய மாணிக்கம். தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதோ தோணுச்சு வாயில வந்துடுச்சு. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? திரவிய மாணிக்கம். எந்த பக்கம்? பிராட்டப் ராஜபாளையத்தில். வசிக்கிறது சென்னையில் வண்ணாரப்பேட்டையில். அம்மா வழி பாட்டன் வீட்டில் தங்கி பச்சையப்பன் கல்லூரியில் பிஏ சரித்திரம் படித்தேன். அப்படியே ஆர்கிடெக்சருக்கு மாறி எம்ஏவும் முடித்தேன். ஆராய்ச்சி பண்ணி கட்டுரைங்க எழுதியிருக்கிறேன். கௌரவ டாக்டர் பட்டமும் வாங்கி இருக்கிறேன். பெரிய கைதான். உங்கள் சர்வீஸில் திண்டா ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருக்கீங்களாயா? நிறைய. மதுரை ஐராவதநல்லூர் பக்கத்திலே மங்கம்மா காலத்து காசுகளையும் மங்கம்மா பயன்படுத்தின ஜடைப்பிள்ளையும் கூட கண்டுபிடிச்சு கொடுத்தேன். முருவா, அது எப்படி அது மங்கம்மாவோடது தானே தெரிஞ்சிங்க?
சிங்காரக்கள்ளன்கிற ஒருத்தன் அரண்மனையிலே புகுந்து அதை களவாடி இருக்கான். அதை பாதுகாப்பாக புதைச்சும் வச்சுட்டான். அவனை மங்கம்மாவோட காவல் படையாளுங்க துரத்தி பிடிக்கையில் கட்டாரியை வீசி கொன்னுட்டானுங்க. அவனை பற்றி வீரமா கதைகள் கூட உண்டு. அது மூலமாக தான் இதெல்லாம் எனக்கு தெரியும். இவங்க தான் நல்ல பருத்த கட்ட பானைக்குள்ளார எதையும் போட்டு போட்டு புதைப்பாங்க. அப்படி ஒரு பானையில் தான் எல்லாமும் இருந்துச்சு. ஜடைபிள்ளை தங்கத்தில் ஆனதுங்க. அரண்மனை கொல்லனோட முத்திரை அதிலே இருந்துச்சு. இப்படி கூட்டி கழிச்சு தான் ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டறிவோம். அப்போ இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்களா? அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குதுங்க? ஆமாம், நாங்கள் எதை கண்டுபிடிச்சாலும் அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். திரவிய மாணிக்கத்தின் பதில் நாயக்கரை சிறிது நேரம் மௌனமாக இருக்கச் செய்தது. என்னையா யோசிக்கிறீங்க சார்? நீங்கள் தான் தயவு செய்யணும். லக்ஷ்மணா வந்த விஷயத்தை தொட்டார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கீழே தெருவில் எங்கள் தானிய கிடங்குக்கு பக்கத்தில் ஒரு மனை பூட்டி கிடக்கு. வடக்க காசியிலேருந்து எங்கள் பாட்டமார்கள் பார்க்கவும் கொள்ளவும் ஐயமார் பலர் வருவாங்க. அவங்க தான் அங்கே தங்குவாங்க. கொல்லப்புறத்தில் கேணியும் இருக்குது. குளு குளுன்னு கடப்பத்தரோட உள்ள நல்ல ஓடுதாங்களே ஓடு. அது உங்களுக்கு சரிப்படுமா? தாராளமாங்க. கூரை குடிசை ஆனாலும் கூட சரிதாங்க. நீங்கள் எங்கள் விருந்தாளி மாதிரி சாமி. குடிசையில் தங்க வைப்போம். எது பண்ணினாலும் கௌரதையாக பண்ணணுங்கிறது தான் எங்கள் பாட்டன் பூட்டன் எங்களுக்கு சொல்லி தந்தது. உங்களுக்கு சோறு தண்ணி முதற்கொண்டு இங்கே நம்ம வீட்டில் இருந்து வந்துடும். ஆமாம், பட்டயம் களவு போயிருக்கே, நீங்கள் எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க? முதல்ல பட்டயத்தை கண்டுபிடிப்போங்க, அப்பால வழி தானாக தெரியும். அதுதான் களவு போயிடுச்சே, யாருன்னே தெரியலையே. இல்லையே, யாரோ ஒரு மந்திரவாதி வசம் இருக்கிற மாதிரி இல்லை லக்ஷ்மணன் சொன்னார். என்னவே அந்த நாயில் தான் ரெண்டு உசுரும் போயிருக்கு. அவனோ ஒளிஞ்சுக்கிட்டு கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருக்கான். அவனை யாரும் பார்த்தது இல்லைங்களா? இல்லையே. அது இப்போ சிக்கலே அதில் இல்லை. அப்போது இவர்கள் குறிப்பிட்ட அந்த காட்டழகிய ராயன் என்கின்ற மந்திரவாதி அவர்களுக்கு நடுவில் கும்பிடுதேங்க என்று வந்து நின்றான். அவன் மொத்தமாக உருமாறி இருந்தான். சுவர்களுக்கு வெள்ளை அடிப்பவன் அவ் போல் அவதாரம் எடுத்திருந்தான். கையில் ஒரு பிளாஸ்டிக் பெயிண்ட் டப்பா, வாளி, அதற்குள் வெள்ளை அடிக்கும் பிரஷ்கள், புருவத்தில் மட்டும் அடர்வான மைக்கருப்பு. ஆறுவேணி வெள்ளை அடிக்கணும்னு வர சொல்லி இருந்தாக. அதுக்கு கார்வாரை போய் பாருவே, நேராக இங்கே வந்துடுவீங்களா? இல்லை கார்வாரன் ஆச்சிமுத்து. நாயக்கர் கோபமாகி சீறினார். அதற்குள் அவர் ஓடி வந்தவராக, ஏய் இப்படி வாயா, அறிவு கெட்ட மூதி, இப்படியெல்லாம் பெரிய கட்டாண்ட நேராக போய் நிற்கக்கூடாதியா என்று இழுத்து செல்லத் தொடங்கினார்.
ஒளியத் தெரியாதவன் தலையார் வீட்டில் ஒளிந்த கதை தெரியும். இவன் ஒளியத் தெரிந்து வந்திருப்பது அவர்கள் யாருக்கும் தெரியவில்லை. அவன் விலகவும் நாயக்கர் திரும்பவும் லக்ஷ்மணனிடம் கவனமானார். அப்ப பட்டயத்தை கண்டுபிடிக்கிறதா இப்போ உங்கள் மொதல் ஜோலியா என்றார். ஆமாயா, இடையிலே நம்ம ஐயா கோயிலுக்கு போய் கொஞ்சம் நுணுக்கமாக எல்லாத்தையும் பார்க்க விரும்புகிறாரு. Thanks for வாட்சிங். Please subscribe.